தைப்பூச திருநாளான இன்னைக்கு நான் முத்துமலை முருகன் கோயிலுக்கு போயிட்டு இருக்கிற வழியில பாத்தீங்கன்னா சிவனடியார்கள்லாம் ரத யாத்திரையில மேற்கொண்டுட்டு இருந்தாங்க. 63 நாயன்மார்களும் திருவீதி உலா வர இவங்க சென்னையில இருந்து கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய வெள்ளிங்கிரி மலைக்கு நடைபயணம் மேற்கொண்டு இருக்காங்க. இந்த 23 நாள் நடைப்பயணத்துக்கு இவங்க இங்க சென்னையில இருந்து வரத்துக்கான காரணம் என்ன, அங்க இவங்க ஈஷா யோகால நடக்கக்கூடிய சிவராத்திரியில கலந்து கொண்டுக்கிறதுக்காக எங்கிருந்து எதற்காக இப்படி போறாங்க அப்படிங்கிறத இந்த குழுவை வழிநடத்தி போற குருசாமி வாயிலா நாங்க கேட்கலாமாங்க, வாங்க.
ஐயா, இப்ப நீங்க வச்சிருக்கிற இந்த யாத்திரை எங்க இருந்து தொடங்கி எங்க முடியுதுங்கய்யா?
இது இந்த யாத்திரையை நடத்துறது வந்து தென்கைலாய பக்தி பேரவை இந்த இயக்கம் தான் இந்த யாத்திரை நடத்துது. இந்த யாத்திரையுடைய நோக்கம் முதல்ல என்னன்னு சொல்லிடுறேன். இந்த மாத்திரை வந்து மகா சிவன் ராத்திரின்ற மகத்தான நாளை மக்களுக்கு சொல்றதுக்காகவும் 63 நாயன்மார்கள் அதனோட ஆதியோகி சிவபெருமானுடைய தேரையும் வச்சு இந்த மடம் வச்சு நம்ம சென்னையில புறப்பாடு பண்ணி இங்கே வெள்ளிங்கிரி மலை வரல அதை வந்துட்டுருக்கோம். இது ஒவ்வொரு வருஷமும் இந்த நாளில் மகா சிவராத்திரிக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி புறப்பாடு பண்ணி இது மாதிரி வருவோம். இது 12வது வருஷம் யாத்திரை. 12வது வருஷம் இந்த மாதிரி ஒரு யாத்திரை நடந்துட்டு இருக்குது. இது சென்னையில் உருவாகி செங்கல்பட்டு உத்தர இந்த மாதிரி சேலம் இப்போ இந்த நாள் இப்போ சேலத்தில் இருக்கும். இன்னைக்கு சேலத்தில் அம்மாப்பேட்டையில இருந்து டவுனுக்குள்ளே ஃபுல்லாகவே வந்து 63 எடுத்துக்கிட்டு பல்லாக்கில் ஏற்றி ஊர்வலமாக வந்து கொண்டு போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு திருவிழா இன்னைக்கு சேலத்தில் நடக்க இருக்குது.
இதுக்கு இங்க வந்து ஒரு மாதம் ஆகுங்களா ஐயா? நீங்க எத்தனை நாளைக்கு முன்னாடி போவீங்க?
ஆமாம், மொத்தம் இந்த யாத்திரை வந்து 28 நாள் பயணம். இது வெள்ளிங்கிரி மலையை 2 நாள் ஏறுவோம். ஸோ 30 நாள் இது பயணமாக இந்த பயணம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. வெள்ளிங்கிரி மலை ஏறிட்டு கீழே வந்து ஈஷால மகா சிவராத்திரின்ற விழாவை பெரும் விழா நடக்குது. அந்த விழாவில் பங்கெடுத்து கூட இந்த விழா நிறைவு பெறுது.
26ஆம் தேதிக்குள்ள போயிருவீங்க.
ஆமாங்க,
26ஆம் தேதி அங்க அந்த ஈஷா யோகால இருப்பீங்களாங்க?
ஆமாம், 26ஆம் தேதி 25ஆம் தேதி வெள்ளியங்கிரி மலையில் இருப்போம். மேலே சுயம்பலிங்கமாக பஞ்சலிங்கம் திருமூர்த்தி இருக்காங்க, அவங்க தரிசனம் பண்ணிட்டு கீழே வந்து சிவன் ராத்திரிக்கு ஈஷால வந்து மகா சிவராத்திரி விழாவை பங்கெடுத்துப்போம்.
இப்ப இங்க சேலம்ல இருந்து கொண்டலாம்பட்டி வழியா போய் அப்படியே போற மாதிரி?
ஆமாம், சேலம் வந்து கொண்டலாம்பட்டி வழியாக போய் அப்புறம் வீரபாண்டி திருச்செங்கோடு வழியாக பவானி சத்தியமங்கலம் கோபிச்செட்டிப்பாளையம் சத்தியமங்கலம் வழியாக அன்னூர் வழியாக வந்து இந்த யாத்திரை வழியாக போகுது. இந்த யாத்திரை நேராக போனாக்கா நம்ம வந்து சென்னையிலேருந்து புறப்பாடு பண்ணி நேராக போயிருந்தால் நம்ம ஒரு 15 நாளில் இந்த யாத்திரை முடிச்சுக்க முடியும். ஆனால் ஒவ்வொரு கிராம கிராமமாக மக்கள் எல்லாமே தரிசனம் பண்ணிட்டு போகிறதுனால இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் மக்களுடைய கிராம மக்கள் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் கொண்டு போய் இந்த விழாவை இந்த நாயன்மாருடைய வரலாறை சொல்லிட்டு இந்த பயணம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு.
நன்றிங்கய்யா.
நமசிவாய்.